தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த விஷயத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குறிப்பிட்டிருக்கிறார். நமது News7 Tamil தொலைக்காட்சியின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு நேற்று இரவு 8:30 மணி அளவில் மர்ம நபர்களால் கொடூர தாக்குதலுக்கு அரிவாள் வெட்டுக்கு உள்ளாகி இருக்கிறார். அவரது உடலில் 65 இடங்களில் வெட்டுக்காயங்கள், ஆழமான வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நரம்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் தற்பொழுது அவர் செய்தியாளர்கள் தொடர்ந்து பல்வேறு பத்திரிகையாளர் மன்றங்களைச் சேர்ந்த பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள் நேசப்பிரபு தாக்கப்பட்டதற்கு தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வரும் அதே வேளையில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல் என்று இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் குறிப்பிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகராஜன் இணைகிறார். நாகராஜன், இந்து முன்னணி கண்டனம் தெரிவித்திருக்கிறதே, இதன் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். இப்போ நம்ம செய்தியாளர் நேசப்பிரபு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தவரை கிட்டத்தட்ட 7 வருஷம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலை வந்திருக்குன்னொன்னே பல்வேறு தரப்புல இருந்து கண்டனங்களும் ஆதரவுகளும் எழுந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. குறிப்பா மத்திய இணையமைச்சராகட்டும், பாஜக மாநில தலைவராகட்டும், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களாகட்டும், பிரமுகர்களாகட்டும், பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பத்திரிகையாளர் மன்றங்களாகட்டும் கண்டனம் தெரிவித்து அவருக்கு ஆதரவான விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளும் நிறைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கோம். அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்து முன்னணி கட்சியினுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு குறிப்பா ஒரு அறிக்கை. அதுல அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, News7 Tamil பத்திரிகையாளர் நேசப்பிரபு மீதான அந்த தாக்குதலை வந்து இந்து முன்னணி வன்மையா கண்டிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருப்பூர் மாவட்ட News7 Tamil செய்தியாளரா நேசப்பிரபு சரமாரியா வெட்டிருக்கக்கூடிய கும்பல் முன்னதாகவே பத்திரிகையாளர் வந்து அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா வந்து காவல்துறையிட்ட புகார் கொடுத்த பிறகும் உடனடி நடவடிக்கை எடுக்காம அலட்சியம் காட்டியிருக்கக்கூடிய காவல்துறையை வந்து கண்டிப்பதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவமா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. புகார் தருபவர்கள் உயிர் பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுத்து காவல்துறை செயல்படாம இருந்தது விபரீதமாக முடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறதாகவும், இது போல நடக்கிறது முதல் முறை கிடையாது அப்படிங்கிறத சுட்டிக்காட்டுறதாகவும் அந்த அறிக்கையில அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. தமிழகத்துல போதை குற்றங்கள் பெருகி வருகின்றன. பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே கஞ்சா போதை மற்றும் இது பயன்படுத்துவது கூடிய உள்ளிட்ட விஷயங்கள் வந்து பெருகி வரக்கூடியதாகவும், மதுவால தமிழகம் சீரழிந்து வர்றதாகவும், தினசரி பல இடங்கள்ல மது போதை தாக்குதல்கள் நடப்பது சகஜமா நடக்கக்கூடிய விதம் வந்து கவலை அளிக்கக்கூடிய விதத்துல இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
அரசினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு செல்லக்கூடிய நோக்கத்துல ஊடகத்தினுடைய செய்தி வெளியிட முயற்சியை துணிச்சலா எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறதாவும் அவரு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில போதை ஆசாமிகள் காவல்துறை அதிகாரியை சாலையில தாக்குறது பதிவு செஞ்சு வெளியிட்டிருக்கிற நேசப்பிரபு இதற்காகத்தான் கொலைவெறி தாக்குதல் நடந்ததாக கூறப்படுறதாகவும் அவருடைய தரப்புல இருந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இன்று காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லாத பரிதாப நிலையில அவர்கள் எப்படி துணிந்து சமூக விரோதிகளை கட்டுப்படுத்துவார்கள் அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. அரசியல் பிரமுகர்களுக்கு பாதுகாப்பு என்ற பெயரில் காவலர்கள் கூர்க்கா போல வீதியில் நிறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு அவரு கவலை தெரிவிச்சிருக்காரு. இத்தகைய போக்கால தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதை தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது, அச்சுறுத்துவது ஜனநாயகத்தின் குரலை நசுக்கும் செயல் அப்படின்னும், நேசப்பிரபுவை யார் தாக்கியிருந்தாலும் கைது செய்து தண்டனை பெறத்தக்க நடவடிக்கை எடுக்க தமிழக முதல்வர் தனி கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னும் இந்து முன்னணி சார்பில் கேட்டுக்கொள்றதா வந்து காடேஸ்வரா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நேசப்பிரபுக்கு ஆதரவுகள் வலுப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு தரப்பிலிருந்து இந்த சம்பவம் மட்டும் இல்லாம இது போன்ற பல சம்பவங்கள் பொதுமக்கள் மட்டும் இல்லாம பத்திரிகையாளர்களுக்கும் அநீதி தரக்கூடிய விதத்துல நடந்துட்டு இருக்கிறதாகவும், இதுல இருந்து முற்றிலுமா பாதுகாப்பு கண்டிப்பா தேவை அப்படின்னும், நியாயமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னும், காவல்துறையினுடைய மெத்தன போக்கை மாற்றணும் அப்படின்னும், தமிழக அரசு இதுல தனி கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய கண்டனங்கள்ல இருந்தும் ஆதரவுகள்ல இருந்தும் இந்து முன்னணியினுடைய தரப்பான அறிக்கையும் வந்து வலுவா பார்க்கப்படுது. மோகன்.
நமது பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்டதை தொடர்ந்து இந்து முன்னணி தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. இந்த கண்டன அறிக்கை குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நாகராஜன்.